இன்றைய காலகட்டத்தில் நம்மளால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா உணவு. சரிங்களா? அதாவது வந்து சோறு சாப்பிடாம ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நம்ம என்ன செய்வோம், சாப்பிடுவோம். சாப்பாடு வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. அப்போது அந்த சாப்பாடு நம்ம முஸ்லீம்களாக இருக்கோம். நம்ம வந்து ஏனோ தானோ வாழ்கிற வாழ்க்கை நம்ம கிடையாது. நமக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் தூங்கணும், இப்படி தான் சாப்பிடணும், இப்படி தான் மற்றவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒன்று என்ன இருக்குது, வழிமுறைகள் இருக்குது. நம்ம வந்து மற்றவர்களை போன்று ஆடு மாடுகளை மாதிரி ஏனோ தானோ வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கை கிடையாது. இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் வந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைகளை வகுத்து தந்திருக்கிறாங்க. அப்போது அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உணவு. உணவு நம்ம உணவு சாப்பிட்ற விஷயத்துல எது கிடையாது, இது சாப்பிடணும் அது சாப்பிடணும் அப்படின்னு தடை கிடையாது. அதாவது ஹலாலான விஷயம், ஹலாலா எதுனாலும் சாப்பிடலாம். இந்த டயத்தில் அது பிரியாணி தான் சாப்பிடணும், இந்த டயத்தில் காலைலனா இட்லி தான் சாப்பிடணும் அப்படின்னு எதுனாலும் சாப்பிடலாம். ஆனால் ஹலாலாக இருக்கணும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய விதம் எப்படி சாப்பிடணுங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்காங்க, வழிமுறைகள் நம்ம சொல்லி தந்திருக்காங்க. அப்போ நபிசாசனம் கேட்கும்போது நபிசாசனம் இதா அக்கல அஹதுக்கும், நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் உங்களுடைய வலது கையால் சாப்பிடுங்க. அதே மாதிரி தண்ணி குடிக்கிறதா இருந்தால் எந்த கையால் தண்ணி குடிக்கணும்? வலது கையால். ஆனால் நம்ம நிறைய பேர் தண்ணி கேட்டு போகிறாங்க, அங்கே போய் எப்படி தண்ணி குடிக்கிறாங்க, இடது கையால் தண்ணி குடிக்கிறாங்க. ஆனால் சாப்பிட்றத மட்டும் ஏன் இடது கையால் யாரும் சாப்பிட்றது இல்லை? ஏன்? மனசு வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த கை என்ன செய்யுது, நேராக வாய்க்குள்ள போகுது. ஆனால் தண்ணி குடிக்கும் போது கிளாஸ் தான் வாய்க்குள்ள போகுது. அதனால நம்ம என்ன செய்யறோம், இடது கையால் குடிக்கிறோம், வலது கையால் குடிக்க மாட்டோம். சாப்பிடும் போது வலது கையால் சாப்பிடுறோம், இடது கையால் சாப்பிட மாட்டோம். ஏன்? இந்த இடது கை நேரடியாக எங்கே போகுது, வாய்க்குள்ள போகுது. ஆனால் தண்ணி குடிக்கும் போது கிளாஸ் தான் வாய்க்குள்ள போகுது. அதனால அதை நம்ம பெருசாக என்ன செய்ய மாட்டோம், எடுத்துக்கொள்ள மாட்டோம். அந்த நபிசாஸ் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் சாப்பிடும் போது வலது கையால் சாப்பிடுங்க, தண்ணி குடிக்கும் போது வலது கையால் தண்ணி குடிங்க அப்படின்னு. அப்போ அபு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு சாப்பிடும் போது சாப்பிட ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணும், ஃபோன் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு அப்படியே சாப்பிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லுங்க. அதுக்கப்புறம் எப்படி சாப்பிடணும், குழம்பு ஊற்றி சாப்பாடு போட்டு அது என்னது சைடிஸ் எல்லாத்தையும் போட்டு கலக்கி அப்படியே சாப்பிடணும்.
நடுவுல மட்டும் வச்சு சைடா.
நமக்கு முன்னாடி, அதாவது மிம்மா எலிஹி, உங்களுக்கு அடுத்ததுலேருந்து உங்க தட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி எது இருக்கோ கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடணும். ஏன் இதெல்லாம் சொன்னாங்க? இப்படி சாப்பிடுறது மூலயமா நம்ம என்ன செய்ய முடியும், வீண் விரயம் செய்யாமல் என்ன செய்ய முடியும், தடுக்க முடியும். இப்போ நம்ம மொத்தமாக சாப்பாடு போட்டோம், வயிறு பசிக்குன்னு சொல்லி சாப்பாடு போட்டோம், குழம்பு ஊற்றி எல்லாத்தையும் பரட்டிட்டோம். ஆனால் சாப்பிட்டா என்ன செய்ய முடியல, சாப்பிட முடியல. இப்போ நம்ம குழச்சி வச்சது யாராவது சாப்பிடுவாங்களா?
நீ குழைச்சி பக்கத்துல நம்மள்ட்ட இருந்து எல்லாத்தையும் பிடிங்கி சாப்பிடுவான். ஆனா சாப்பாடை குழைச்சி வச்சு யாரும் சாப்பிடுவானா? சாப்பிட மாட்டான். ஒரு மாதிரி அருவருப்பா பார்ப்பான். அதனால நபிசல்லாஹு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம சாப்பிடும் போது உங்களுக்கு அடுத்ததுல இருந்து, அதாவது முன்னாடி தேவைக்கு குழம்பு ஊற்றி முன்னாடி இருந்து சாப்பிடணும். அப்படி தேவைக்கு ஊற்றும் போது அது தட்டில் பகுதி மாதிரி எப்படி இருக்கும்? குழம்பு ஊற்றாம வெறும் ரைஸ் அப்படி வெள்ளச்சோறா இருக்கும். அப்போ வேணாம்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், ஒதுக்கி வச்சிடலாம். ஒதுக்கி வைக்கும் போது மற்றவங்க என்ன செய்வாங்க, அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றா, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகள் எல்லாமே எப்படிதான், நலவான வழிமுறைகள் தான். அப்போ சாப்பிடும் போது இந்த மாதிரி வழிமுறைகளை நாம் கடைபிடித்து சாப்பிடும் போது நம்ம சாப்பாடுகள் என்ன செய்ய மாட்டோம், வீண் விரயம் செய்ய மாட்டோம். சரி, சாப்பிட்றதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் கை கழுவணும். சரிங்களா? ரெண்டு கையை நல்லா சுத்தமாக கழுவணும். அடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லணும். சரிங்களா? சாப்பிட்றதுக்கு இடையில என்ன செய்யக்கூடாது, யார்ட்டையும் பேசக்கூடாது. சரிங்களா? தண்ணியும் என்ன செய்யக்கூடாது, அதிகமாக குடிக்கக்கூடாது. அப்படி தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா எப்படி குடிக்கணும்? இடது கையால் எடுத்து வலது கை மேலே வச்சு கொஞ்சம் லைட்டாக தொண்டையை நனைக்கிற அளவுக்கு லைட்டாக குடிச்சுக்கணும். மட மட நினைச்சிடக்கூடாது, குடிக்கக்கூடாது. அப்போ இடையில எதுவும் பேசக்கூடாது. அடுத்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தட்டை நல்லா வலிச்சு சாப்பிடணும். சரிங்களா? அதாவது ஃபேஷன் அப்படிங்கிற பேர்ல சும்மா அப்படி உதறி விட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வைக்கிறது, சுத்தமாக ஃபுல்லாக சாப்பிடணும். சரிங்களா? அது மாதிரி சாப்பிடும்போது ஒரு பருக்கை கீழே விழுந்துச்சுன்னு என்ன செய்யணும்? எடுத்து சாப்பிடணும். அப்படி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? சுப்ரா விரிக்கணும். சரிங்களா? சுப்ரா விரிக்கணும். சுப்ரா விரிக்க ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த சுப்ரால, அதாவது விரிப்புல விழும்போது நம்ம என்ன செய்வோம், அதை எடுத்து சாப்பிடலாம். தரையில விழுந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? மண்ணாயிரும், அழுக்காயிரும், எடுத்து சாப்பிட்றதுக்கு மனசு வராது. அதனால என்ன செய்யணும் சொல்லுவாங்க, விரிப்பு விரிக்கணும். அப்போ விரிப்பில் விழும்போது எடுத்து தரையை சாப்பிடலாம். தட்டை வலிச்சு சாப்பிடணும். அப்புறம் என்ன செய்யணும்? விரல்களை சூப்பி சாப்பிடணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்ச உடனே என்ன துவா ஓதணும்?
அல்ஹம்துலில்லாஹி அத்தாமனா வசகானா வஜாலனா.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி
சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அத்தாமனா வசகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன். சரிங்களா? அப்போ இன்னையிலேருந்து இது வரைக்கும் நம்ம எப்படி சாப்பிடணுமோ அது தெரியாது. இன்னையிலேருந்து நம்ம எப்படி சாப்பிடணும்? கரெக்டாக சாப்பிடணும். சாப்பாடுகள் என்ன செய்யக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. சுப்ஹானல்லாஹ்.